சொல்லிட்டு ஓடைக்கு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஓடைக்கு வந்தா, இங்கே விட்ட உடனே ஸ்கூல் பசங்க எல்லாருமே ஓடையில வந்து போட்டு குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடங்கொய்யாளி. சரி, என்னதான் பண்றாங்கன்னு சொல்லி பார்த்தா, இது தாங்க எங்க ஊரு ஓடை. கடலூர் மாவட்டம் வேப்பூர் தாலுக்கா நிராமணிங்கிற கிராமம். எவ்வளோ ஊருங்கள்ல வந்து தண்ணி இல்லாத பஞ்சத்துல வாடுறாங்க. ஆனா எங்க ஊர்ல பாருங்க, கடல் மாதிரி போகுது தண்ணி எல்லாம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த பசங்களை பாருங்க. வாவ், இளையராஜா பாட்டுல வர மாதிரி கிராமத்து வாழ்க்கைனாலே ஒரு சந்தோஷமான வாழ்க்கை தாங்க. இதுதான் எங்க ஊரு கூமாப்பட்டி. பாருங்க பாருங்க, அந்த கூமாப்பட்டி தோழர் போட்ட வீடியோவால குளிக்கிற விடயங்கள் கூட எந்த அளவுக்கு வைரலா பரவுதுன்னு பாருங்க. வாவ், பார்த்து பார்த்து டேய். அப்புறம் பாருங்களேன், இங்க ஒரு பையன் தனியா நின்னுட்டு இருக்கான். டேய் தம்பி, என்னப்பா பண்ற? மீன் பிடிக்கிறியா? ஐயோ, விழுந்துடாது கீழே. நீச்சல் தெரியுமா தெரியாதா? பாத்தியா, நீச்சல் தெரியாம வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஸ்கூலுக்கு லீவ் விட்டத போது இந்த மாதிரி மழை டைம்ல இந்த மாதிரி தனியாலாம் பெற்றோர்கள் வந்து அனுப்பக்கூடாது. மீன் பிடிக்க வரேன்னு சொல்லிட்டு இங்க பாருங்க, கடல் மாதிரி இருக்கிற இடத்துல நீச்சல் தெரியாதுன்னு சொல்றாரு இந்த தம்பி. ஆனா வந்து இங்க பாருங்க, மீன் பிடிக்கிறங்கிற பேர்ல எவ்வளவு பெரிய தூண்டி யாத்தே. ஒரு வேப்பங்குச்சியில வந்து நரம்பு கட்டி அதுல 3 முள்ளை கோத்து நாகுப்பூச்சி போட்டு இவ்வளோ பெரிய ஆழத்துல போடுறாருங்க. இங்க பாருங்க. ஏன் தம்பி மீன்லாம் கிடைக்குதுங்களா இல்லையா? சரி சரி, இங்க பாருங்க, மழை வேற அட மழை வந்துகிட்டே இருக்கு, மேல தூரல் பட்டுக்கிட்டே இருக்கு. இங்க பாருங்க, அப்பா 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 அப்பா, இந்த பசங்க செம்ம ஜாலியா இருக்கிறானுங்க. நீச்சல் தெரியும், தலைக்கு விழுறாண்டா, என்ன அது ஜாலியா அது? Okay okay okay, super super. மழை வர ஆரம்பிச்சிருச்சு. நிராமணின்னு சொல்லுப்பா, கூமாப்பட்டிலாம் அது எங்கேயே இருக்கு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பெரிய ஓடைக்கு மத்தியில், ஆறு மாதிரி இருக்கிற அந்த ஓடைக்கு மத்தியில் இங்கே அந்த கரைக்கு உள்ளார இந்த ஓடைக்கு நடுவில் வந்து ஒரு கோயில் கட்டிட்டு இருக்காங்க. இந்த கோயில் என்ன கோயில்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா பூமாலையப்பர் கோயில்னு சொல்கிறாங்க. தூரல் வந்துடுச்சுங்க, மழை வந்துடுச்சு. கேமரா வேற இதில் எடுக்கிறேன், செல்ஃபோன் என்ன ஆகுமோ தெரில. நடுவில் ஒரு பனை மரம் இருக்குது.
வாவ், கிராமங்கள்னாலே அழகு தாங்க. இங்கே பாருங்க பாருங்க, எவ்வளோ அழகா எவ்வளோ இதாக தெளிவாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமா அப்படிங்கிற மாதிரி இங்கே இந்த குழந்தைங்க விளையாடுறது ஜாலியாக இருக்கிறாங்க. மழை ஆனால் பொழிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா அங்கே ஒரு கரை இருக்குது. இது செவ்வேரியிலேருந்து நிராமணிக்கு இணைக்கிற ஒரு பாலம். இங்கே பாருங்க, அங்கேயும் வந்து தூண்டில் போட்டுட்டு இருக்காங்க. ஆமாம், தூண்டில் போட்டுட்டு இருக்காங்க. இவ்வளோ மழையிலையும் பாருங்க மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, எவ்வளோ மழை வந்தாலும் அவங்கவுங்க தொழிலை விட்டுற முடியுமா? மாடு பால் கொடுத்து அதை போயிட்டு ஊற்றி அதுவே தான் வருமானம். எவ்வளோ மழை வந்தாலும் கிராமத்து மக்கள் மட்டும் அசரவே மாட்டாங்க. பிளாக் பேக் பெல்ட்டிங்களா அடிங்க. எங்க பேக் பெல்ட்டின்னு சொல்லிட்டு அப்படியே விழுற எம்பி நல்லா பல்ட்டி அடிக்கணும். ஆடியன்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, லைக் போடுவாங்களா உங்களுக்கு? ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம எங்களுடைய anpu kattu யூடியூப் சேனல் வந்து ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. இவ்வளோ மழையிலையும் நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம். உங்கள் வீட்டில எல்லாம் உங்கள் அப்பா அம்மா பார்த்துட்டு உங்களை அடிக்க போகிறாங்கங்க. இவ்வளோ அடமழையிலும் குளிக்கிறீங்களே, உங்கள் அப்பா அம்மா அடிக்க மாட்டாங்க? வாங்க, நம்ம லைவ் எவ்வளோ தூரம் போதோ அது வரைக்கும் போடுவோங்க. ஜாலியாக பார்க்குற பாருங்க. லாஸ்ட்டாக ட்விஸ்ட் இருக்குது. இந்த பையன் வந்து ஃபர்ஸ்ட்டு இந்த பையன் இன்னைக்கு மீன் ஒரு மீனை பிடிக்கிறாரான்னு பார்க்கணும். பார்த்தீங்களா, தூரல் படுறது தெரியுதுங்களா உங்களுக்கு? இவ்வளோ தூரல்லையும் மீன் பிடிக்கிறேன்னு உட்காந்துருக்காரு. அந்த பக்கம் ஆள் இல்லை, விழுந்துடாதீங்க, கை கால் உடஞ்சிட போகுது தொட்டியில விழுந்து. உங்களுக்கு நீச்சல் தெரியுமா? அப்படி மேலே நீச்சல் அடிச்சுட்டு வாங்க. யாருக்கு காக்கா நீச்சல் தெரியும்? காக்கா நீச்சல் அடிங்க பார்க்கும். அடி. Very good. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். எங்க கால் மேல தூக்கவே இல்லையே. இதோ அங்க போறாரு பாரு அந்த பையன், அவர் பேர் என்ன? கலையா? Super super. அது ரொம்ப தூரம் போகணும், அப்பதான் பார்க்க நல்லா இருக்கும்.
ஒரே ஜாலி தாங்க. கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்க கூட தங்க வீட்டுல ஷவர்ல தான் குளிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு சுதந்திரமான வாழ்க்கை எல்லாமே கிராமத்து வாழ்க்கையில தாங்க கிடைக்கும். என்ன இங்க காசு பணம் முக்கியம் இல்லை, எல்லாமே இயற்கையாகவே நமக்கு கிடைச்சிரும். சிட்டியில் போனால் இந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் ஒரு ஸ்விம்மிங் பூலில் கட்டி கோடி கணக்கில் செலவு பண்ணி அங்கே தான் போயிட்டு நம்ம குளிப்போம் இந்த மாதிரி ஜாலியாக. ஆனால் இங்கே பாருங்களேன், ஐயோ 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 ஐயோ. அதே மாதிரி இங்கே இருக்க கிராமத்து மக்கள் எல்லாருமே தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துணி மணிகள், பழைய துணிகள் எல்லாமே துவைக்காம ஒரு மூட்டையில் கட்டி அன்னக்கொடியில் தூக்கி வச்சு கொண்டு வந்துடுவாங்க. இங்கே வந்துட்டு தான் இங்கே வந்து அப்படியே போட்டு சோப்பு போட்டு துணியை அலசி அப்படியே இங்கே பக்கத்துலேயே எவ்வளோ பெரிய எங்கே பாருங்க, எவ்வளோ பரப்பு இருக்குது பாருங்க. இப்போ தான் இவ்வளோ தண்ணி போகுது. மற்ற நேரத்தில் வந்து பாருங்க, இந்த மேடான பகுதியெல்லாம் வந்து துணியை காய வச்சு அப்படியே அவங்களும் நல்லா குளிச்சுட்டு நல்லா ஃப்ரீயாக குளிப்பாங்க. அழுக்கு போகிற அளவுக்கு ஜாலியாக குளிப்பாங்க. அவசர அவசரமாக 2 குடம் தண்ணியில் குளிச்சுட்டு அழுக்கு போகாமல் போகிற வேலை இல்லை. ஜாலியாக குளிச்சுட்டு நல்லா நிம்மதியாக வாழ்கிறாங்க இந்த கிராமத்து மக்கள். கொடுத்து வச்சவங்க செம ஜாலியாக இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய anpu kattu யூடியூப் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். குஞ்சு தெரியுதா? டேய் கால் பிச்சுக்கு போகுதுடா. அப்புறம் அவனை தூக்கி போட போறாங்க, கையும் காலையும் பிடிச்சி. டேய் பாத்துடா. டேய் திட்டாதீங்கடா, வீடியோவில் கேட்கும்.
ஆட்டுக்குட்டி செத்து கிடக்கா? ஐயோ, நைட் அடிச்சு. ஏய் நிஜமாலுமாடா? பாத்தீங்களா, நைட்டு மழை அடிச்சுட்டு வந்த மழையில வந்து ஒரு ஆட்டுக்குட்டி இறந்து கிடக்குது.
வா, நான் போய் பார்க்கடா.
நோ நோ, நீலாம் போகக்கூடாது, நீச்சல் தெரியாது. ஏய் பெருசா சின்னதாடா அது? ஏய் தூக்கி காட்டு.
ஆமாப்பா.
ஏய் ஏய் எப்ப செத்துதுடா அது? ஏன்னா எப்படா இறந்து போயிருக்கே? ஐயோ, யாருது குட்டின்னு தெரியல, பாவம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு அடிச்சுட்டு வந்த மழையில வந்து ஒரு ஆடு வந்து அடிச்சுட்டு வந்திருக்கு போல. அதுக்கு தாங்க குழந்தைங்கள தயவு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி பகுதிகள்லாம் விடாதீங்க, ஸ்கூல் லீவுன்னு சொல்லிட்டு. நீச்சல் தெரியாத குழந்தைங்களாம் விட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் இந்த ஆட்டுக்குட்டியோட நிலமை தான். பார்த்தீங்களா, நாங்கள் ஒரு ஃபன்னுக்காக வீடியோ எடுத்தோம்னா கடைசியில் வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து இறந்து போய் அதை அங்கே பாருங்க, அந்த பையன் தூக்கிட்டு வர்றாரு பாருங்க.
சுடுகாட்டுலயே ஒரு இடத்துல ஏதோ போச்சுங்க. தரணா அங்கே எங்கே போச்சுங்க.
ஏ அது எப்போ இறந்த குட்டியா இருக்கும்? ஏண்டா அந்த குட்டி எப்போ இறந்ததா இருக்கும்?
நேத்து.
இல்லடா தெரியுதா இப்போ இறந்த மாதிரி இருக்கா இல்லை எப்போ நேத்தியே வந்திருக்கா? பாவம்டா, யாருதுன்னே தெரியலடா.
எனக்கு என்னமோ அந்த பாம்பு தான் போட்டுருச்சுன்னு நினைக்கிறேன்.
உதைக்கணும் தான். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ ஜாலியாக விளையாண்டு இருக்க சமயத்தில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன், கிராமங்களில் வந்து எந்த அளவுக்கு சந்தோஷங்கள் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி சில நீச்சல் தெரியாத ஆடுகள், மாடுகள், கோழி, மனுஷங்க முதற்கொண்டு இந்த மாதிரி வெள்ளங்கள்லாம் அடிச்சுட்டு வந்துடுவாங்க.
பாவம்.
ஏய் அதை புதைச்சிருப்பா, இப்போதானே போட்டிருக்க மாட்டேங்க இல்லை? ஐயையோ பாவம், குட்டி போட்டு ஜனங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியலையா. ஆட்டுக்காரங்க பார்த்துருந்தாங்கன்னா
செத்து தூக்கி போட்டுருக்காங்க.
செத்துலாம் தண்ணியில் தூக்கி போட மாட்டாங்கப்பா.
தண்ணியை தூக்கி போடுறாங்கங்க.
ஆ
பெரிய ஆளா செத்துனா தூக்கி தண்ணியில் தான் போடுறாங்க ஊருக்கு.
எதோ மீன் கீன் சாப்பிட்டேன்னு தூக்கி போட்ட வேண்டியதான் நீனும்.
உதவி வேணாம், தூக்கி போடுங்க.
அது எங்க நீ பதிப்ப?
செத்து போட்டு.
இல்ல கண்ணு, இது ஆடு ஏற்கனவே போட்டிருக்கண்ணே.
ஆ ஆ ஆ
போட்டு செத்துருக்காருங்க. அது குழந்தை தூக்கி போட்டுருக்காங்க பாரு. இந்த இதெல்லாம் எடுத்துருக்காங்க பாரு. இதெல்லாம் பேத்துருக்குறாங்க.
அதான் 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 எடுத்திருக்காங்களா இல்லை ஒரு வேளை அப்படியே கூட ஆட்டு தாய் கூட வந்ததோ விழுந்துச்சோ என்னன்னு தெரியலையே.
மீன் கடையிலடா. தூக்கி போட்டுருவோம்.